அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய துஆ ஆனது தொழுகையில் ஆரம்பத்தில் ஓதக்கூடிய துஆக்கள் பற்றி பார்க்கலாம். எந்த தொழுகையை எடுத்துக்கொண்டாலும் நாம் ஆரம்பத்தில் தக்பீர் கட்டிய பிறகு இந்த துவாவை கண்டிப்பாக ஓதியாக வேண்டும். இந்த துவாக்கள் இரண்டு துவாக்கள் இருக்கின்றன. அதில் ஒன்றை பற்றி முதலில் பார்ப்போம். நாம் முதலில் அல்லாஹ் அக்பர் என்று கூறி தொழுகையை துவக்கியவுடன் சூரத்துல் ஃபாத்திஹா என்ற அத்தியாயத்தை ஓத வேண்டும். பிறகு இந்த துவாவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம பஅத் பைனி வ பைன ஹத்தாயாயா கமா பஅத் பைனல் மஸ்ரிக் வல் மக்ரிப் அல்லாஹும்ம நகினி மினல் ஹத்தாயா கமா யுனக்க ஸௌபுல் அபியலு மினத் தனசி அல்லாஹும்ம அக்ஸில் ஹத்தாயாயா பில் மாய் வஸ்ஸல்ஜி வல் பர்த். இறைவா, கிழக்கிற்கு மேற்கிற்கும் ஏற்படுத்தியுள்ள தூரத்தை போன்று எனக்கும் என் பாவங்களுக்கும் இடையே இடைவெளியை ஏற்படுத்துவாயாக. வெண்மையான ஆடையை அழுக்கிலிருந்து சுத்தம் செய்யப்படுவது போல் என்னை என் பாவங்களிலிருந்து சுத்தம் செய்வாயாக. தண்ணீராலும் ஆலங்கட்டியால் என் பாவங்களை கழுவுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் தொழுகையின் ஆரம்பத்தில். பிறகு நமக்கு தெரிந்த சூறாக்களை பின் பின்பு ஓதிக்கொள்ளலாம். தொழுகையாளிகளுக்கு கிடைக்கும் மிக பெரும் பாக்கியங்களில் ஒன்று தொழுகையில் கேட்கப்படும் துஆக்கள் ஆகும். தொழுகையில் தக்பீர் கூறி கைகளை கட்டியது முதல் சலாம் கொடுக்கின்ற வரை பல்வேறு நிலைகளை நாம் ஓதக்கூடிய துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்துள்ளார்கள். ஒவ்வொரு துஆவிலும் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கு தேவையான அற்புதமான கருத்துக்களை உள்ள உள்ளடக்கியது அந்த துஆக்களாக இருக்கின்றன. நம்மை அனைத்து பாவங்களிலும் இருந்து பரிசுத்தமாக்கி அல்லாஹ் நம்மை நேர்வழியில் நிலைநிறுத்தி உலக வாழ்வில் ஈடேற்றம் அளித்து ஈமானோடு நம்மை மரணிக்க செய்து கொடும் நரகத்திலிருந்து காப்பாற்றி நிரந்தர சொர்க்கத்தில் நம்மை இணைத்திடும் அற்புத கருத்துக்களை பொதிந்துள்ள இந்த துவாக்கள் இறைவனால் இறை தூதருக்கு ச கற்றுக் கொடுக்கப்பட்ட அற்புத துவாக்களாக இருக்கின்றன. இந்த அற்புத துவாக்களை ஓதும் பாக்கியத்தை தொழுகையாளிகள் பெற்றுக்கொள்கிறார்கள். நாமும் இந்த தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும். மேலும் நம் அனைவரும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக அல்லாஹ் என்று கூறி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.